இருக்க வேண்டிய சிமாதனத்தில் எடுத்து அமர வைத்து அனைவர்களையும் அமர வைக்க வேண்டும். அமர வைத்து பிறகுதான் பெண்களை அனைவரையும் கூட்டிட்டு அழைத்து வர வேண்டும். மைத்துனா வணக்கம்.
காசிமன்னா வணக்கம்.
சொல்லுங்கள்.
வணக்கம்.
ஆமா,
யாருக்கு தேவையினுடைய வணக்கம்? காசு.
என்ன
தாய் மாமன் நான் இருக்க என்னிடத்தில் கூட சொல்லாமல் படிக்கு உன்னுடைய மக்கள் மூவருக்கும் சுயம்வரம் வேற யாரை கேட்டு முடிவு செய்தாய்?
மைத்துனா, நான் லிகிதத்தை அனுப்பினேன் என் மகளுக்கு.
என் அக்கா மட்டும்தான் செத்துட்டா, அதுக்காக இந்த உறவு விட்டு போகுமா?
சரி
உறவு விட்டு போகுமா?
மைத்துனா, இப்பதான் வந்து விட்டார்.
போனது என்னுடைய அக்கா. என் அக்கா மக்களுக்கு இந்த தாய் மாமனைய உறவு வேண்டாம் என்று நினைத்து விட்டாயோ? இந்த தாய் மாமனை கேட்காமல் எப்படி சுயம்பரம் ஏற்பாடு செய்யலாம் நீ?
சல்வ மன்னனே, ஒருவர் மட்டுமல்ல, என்னுடைய மகளாக விளங்கக்கூடிய மூன்று பேரும் என்ன சொல்கிறார்களோ அதன்படிதான் செய்ய வேண்டும் என்று சொல்லி இங்கே இருக்கக்கூடிய குருபிரியோர் முன்பதாக அமருங்கள்.
இருக்கட்டியா? அவங்க சின்ன குழந்தைங்க, அவங்களுக்கு என்ன தெரியும்?
சரி,
தூக்கி வளர்த்தவ எனக்கு தான் தெரியும். அப்படிப்பட்ட என்கிட்ட கேட்காம சுயம்பரம் ஏற்பாடு செய்வதற்கு என்ன முடிவு செய்தாய்?
தாய் இல்லாத பிள்ளைகள் சொல்லும் வார்த்தையை தானும் கேட்கத்தான் செய்ய வேண்டும், மறுப்பதற்கு தகுதி அல்ல.
என்ன சொல்ல வருகிறாய்?
இருந்தாலும் என்னுடைய மகளுக்கு சுயவரம், அமருங்கள் அனைவர்களும். யார் கழுத்திலே மாலை அணிகிறார்களோ அவர்களை கணவனாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி நான் உட்கார வைக்கிறேன்.
ஆனா உனக்கே மாலை போட்டா கட்டிட்டு போப்பா. உனக்கே மாலை போட்டா கட்டிட்டு போ.
கட்டிட்டு போ. ஐயா வணக்கம்.
காசி நாட்டு அரசன் இளவரசன் காசிமன் நீதானோ?
ஆமா, தாங்கள் தான் காசி மன்னன்.
வணக்கம். தனக்கழகாகும். உன் நாட்டில என்ன சிறப்பு செய்திகள்?
ஐயா, எனக்கோ மகள்கள் மூன்று பேர் பிறந்தார். மூன்று பிறந்த பிள்ளைகளுக்கு அம்பாள் அம்பாளிகை என்று சொல்லக்கூடிய மூவர்களுக்கும் திருமணம் செய்ய வேண்டும், சுயவரம் நாட்ட வேண்டும் என்று சொல்லி 56 நாட்டிற்கும் ஓலை எழுதினேன்.
மகளுக்கு சுயவரம் வைத்திருக்க.
ஆமா,
ஆமா, சுயவரத்துக்கு அழைப்பு கொடுத்து வந்தார்களா, அழைக்காமல் வந்தார்களா?
அனைவர்களுக்குமே லிகிதத்தை கொடுத்து அனுப்பினேன்.
அழைப்பு கொடுத்தாய்.
ஆமா, கொடுத்தனே.
ஏன் அஸ்தாபனம் அழைப்பு கொடுக்கல? காசி மன்னா தப்பிக்க தடம் தேடுகிறாய். அழைக்க வேண்டிய அரசனை அழைக்காமல் பிடிக்க சுயவரமா? மகுடந்தாங்க மன்னனை மதியாமல் மனமேலையா? அஸ்தாபுரம் வரவில்லையே, மன்னிக்கவும்.
அனைவர்களுக்குமே நான் கொடுத்தேன். ஆனால் அப்படி வரவில்லை என்றால் என்னை மன்னிக்கவும்.
காசி மன்னா, ராஜ ராஜர்கள் சூழ்ந்திருக்கும் ராஜசபை என்று மனம் பொறுத்து நடப்பதை பிறகு கவனிக்கிறேன்.
சரி சரி.
எந்திரி. அங்க போய் ஒரே ஒரே கண்ணு, ஒரே கண்ணு, ஒரே கண்ணு.
சொல்லுவாங்க.
பின்னால போ, பின்னால போ, பின்னால போ. ஒரே உருளைக்கிழங்கு படம்
அப்பா அப்பா
சாட்டையெல்லாம் இருக்குதா? சாட்டையெல்லாம் தெரியுது.
அப்பா, இந்த மகட முடி தான் தரித்த அப்பா பண்ணையாரப்பா. அப்பா பண்ணையாரப்பா.
சொல்லுகிறேன் கண்ணே,
அப்பா எனக்கறியா சொல்வாயா எங்க தந்தையாரே?
சொல்லுகிறேன் கண்ணே.
அப்பா,
அம்மா.
ஏப்பா மகள்முடி தாண்டரித்து புஜபலம் பராக்கிரத்தோட நல்ல கம்பீரமா உட்கார்ந்து இருக்க அவர் யாரு?
சரி. யாரப்பா?
அவரு பக்கத்துல தலைவர் நிக்கிற மாதிரி இருக்கிறார், அவர் யாரு?
அம்மா அம்மா, அஷ்டாபுரத்து வேந்தன் அவர்தான் பீஷ்மர் என்று சொல்லக்கூடியவர்.
அப்பா அவர் யாருப்பா?
அவரு பைரவன்.
அப்படியே பின்னாடி பாடுற அங்க பாடுற போறன.
ஆமா
கல்யாணம் வந்திருக்காரு.
சரி அப்படியா?
ஆமா.
பண்றது அவர்தான்.
இப்ப எல்லா நாட்டு ராஜரும் வந்துட்டாங்க.
அனைவர்களுமே வந்து விட்டார்கள்.
இப்ப யாருகளத்துல மணமாலை சொன்னமோ?
உன்னுடைய விருப்பத்திற்கு அக்கா இதோ பார்.
எங்கடி மணமாலை? வந்த வந்த ராஜா இருக்கு இந்த வேலை கண்ணே எனது தங்கையோ
ஓரமா நில்லு, ஓரமா நில்லு, ஓரமா நில்லு.
மணமாலை சுடுகடி என் தங்கை மார்களா கண்ணே தங்கை மார்களா.
போ போ போ.
மாமா
ஏய், நிறுத்து.
மக்கள் செய்த வேலை
மைத்துனா
காசிமன்னா, என்ன காரியம்?
சொல்லுங்கள்.
உன் மக்கள் செய்யக்கூடிய வேலையா இதுதான்? நீங்க கூட்டிட்டு வந்து சொல்லி கொடுத்த லட்சணமா? இது கல்யாணமா இல்ல திருமணமா இல்ல சுயமரமா?
சால்வ மன்னனே,
இது மனமேடையா இல்ல பிணமேடையா?
சால்வ மன்னனே, என் மகள் என்ன சொல்கிறார்களோ அதன்படிதான் செய்வேன்.
ஏய், நான் சொல்வதை கேள். உன் மக்கள் மாலையிட்டாங்களே, இவ எனக்கு மாலையில் கோவமா? இப்படிப்பட்ட மாபெரும் சபையில எனக்கு மாலையில் நான் கோவப்படல.
சரி
இவனை தவிர வேற யாருக்காவது ஒரு சத்தியனுக்கு மாலை போட்டிருந்தா என் அக்கா மகளுங்க நம்மளை விட நல்ல இடத்துல வாக்கப்பட்டு நல்லபடியா வரட்டும் அப்படி நான் சந்தோஷப்பட்டிருப்பேன்.
சரி,
இவன் யார்? நல்லவனா? நல்லவனா?
யாரு?
ஜாதி கெட்டவன். சொல்றதை கேட்கணும்.
சரி
அவன் ஜாதி கெட்டவன், அவன் குலம் கெட்டவன், அந்த ஜாதி அனாதை பையன். இவன் ஒரு ரத்தினா, இவன் ஒரு சத்திரியனா? நம்ம போல சத்திரியன் யாருக்காவது மாறிட்டு தான் மன சந்தோஷப்பட்டிருப்பேன். இவன் ஒரு செம்படவ குலத்தை சேர்ந்தவன், ஒரு மீன் வயிற்றை பிறந்துட்ட இவன் தாய் ஒரு செம்படவ குலத்தை சேர்ந்தவன். அவன் செம்படவ குலத்துல குலம் மாறி பெண் எடுப்பான். அவன் வயிற்றுல பிறந்த இவனுக்கு போய் கல்யாணம். ஏய், அடக்கடா வாய.
மூடானே காசி மன்னா, நீ அஸ்தாபுரத்துக்கு ஏன் மனவோல அனுப்பலங்கிற உன்னுடைய வரலாறு தெரிஞ்சு போச்சு.
ஐயா,
கொஞ்ச நேரம் உட்காரு. இந்த கல்யாணம் நடக்கப்படாது, இந்த செய்வர் நடக்கக்கூடாது. இது பிறகு சொல்கிறேன் கேளு சபையர்களே. சால்வன் சொல்றான், இவன் சாதி கெட்டவன், இவன் குளம் கெட்டவன், ராஜ சபைக்கு வர தகாதவன். பானு கொடுத்தாங்களா, பத்திரிக்கை வச்சாங்களா, வெத்தலைபாக்கு வச்சாங்களா, இவன் வலிமா வந்தவன், இவனுக்கு கொண்டு போய் மக மாலை போடுறான் அப்படின்னு பேசுறான். யார் சாதி கெட்டவன்? நான் சாதி கெட்டவனா? நான் குளம் கெட்டவனா? கேளு சபையார்களே.
ஏய் என்ன?
வசுராசன் ஒரு நாள் வேட்டைக்கு சென்றான். வசுராசனுடைய மனைவி கிருபி. வசுராசன் வேட்டைக்கு சென்று காட்டிலே வேட்டையாடி விட்டு களைப்பாக இருக்கிறது என்று மந்திரி மடி மேல தலை வச்சு அப்படியே அசந்து தூங்கிட்டார். யார்? வசுராசன். அப்படி வனாந்திரத்தில் வேட்டையாடிய கலப்புல மந்திரி மடி மேல தலை வச்சு தூங்கும் போது திடீர்னு ஒரு கனவு. யார்? வசுராசன். கட்டின பொண்டாட்டியோட கூடி சேர்ற மாதிரி ஒரு கனவு கண்டார்.
மணி 4ஆ?
அப்படி கட்டின பொண்டாட்டியோட கூடி சேர்படி கனவு கண்ட உடனே அந்த இந்திரிகை வெளியாயிடுச்சு. ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளையோட சேர்ற மாதிரி கனவு கண்டா அந்த விந்து வெளியாயிரும்.
கனவு கண்டா
இவர் பொண்டாட்டியோட சேர்ற மாதிரி கனவு கண்ட உடனே அந்த விந்து இந்திரிகை வெளியாயிடுச்சு.
லீக் ஆயிடுச்சு.
துக்க முடிச்சார்.
ஆ ஆ ஆ
அடடா, அனாந்திரத்துல கட்டின பொண்டாட்டியோட சேர்ற மாதிரி கனவு கண்டு இந்த விந்து வெளியாயிடுச்சே
ஆ ஆ
நான் போயிட்டு
அப்படின்னு
ஆ
வரேன் வீடு. நான் போறேன். 4க்கு மேலே ஆயிட்டான்.
கிழட்டு முட்டையா போய் தொலைங்கலாம்.
ஆ சத்தம் கூட வர்றேன்.
வெளியாயிடுச்சு. பார்த்தார் வசுராசன். மந்திரி கூப்பிட்டு ஒரு ஆளை இலையை பறிச்சு அந்த விந்து அள்ளி பொட்டணம் கட்டி பல்லூர் பச்சி கூப்பிட்டு, பல்லூர் பச்சினா சிட்டுக்குருவி புர்ருன்னு பறக்கும் பாரு, அதுதான் பல்லூர் பச்சி.
குருவி
அந்த குருவி கூப்பிட்டு இதை கொண்டு போய் என் பொண்டாட்டி கிருபை கிட்ட கொடு அப்படின்னு வசுராசன் கொடுத்து அனுப்பினார்.
குடு.
அப்ப அந்த வல்லூர் பச்சி வாயில கடிச்சுக்கிட்டு போகுது. குறுக்க ஒரு ஆறு, ஆத்துக்கு அந்தாலும் ஒரு மரத்து மேல ராசாளி உடக்காந்து நிக்கலவு ராசாளி உட்கார்ந்து இருக்குது. எதுக்கு? மீன் பொறுக்கிறதுக்கு, தவளை பொறுக்கிறதுக்கு. இந்த வல்லூர் பச்சி வாயில கொண்டு வந்த விந்த இது பாத்துக்கிச்சு. நம்ம போல ஒரு பறவை ஏதோ கொண்டுட்டு வருதுன்னு சொல்லி இந்த ராசாளி போய் அந்த பல்லூர் பச்சிக்கு சண்டை போட, ராசாளியும் பல்லூர் பச்சியும் சண்டை போட அந்த விந்து புடுங்கிட்டு கடல்ல விழுந்து போச்சு. கடல்ல ஒரு மீன் அதை சாப்பிட்டுருச்சு. அந்த மீன் யாரு?
யாரு?
தெய்வஸ்ரீன்னு ஒரு பொண்ணு.
ஓஹோ, என்ன வேலை?
அவளுக்கு என்ன வேலை? பூலோகத்துக்கு வர்றது, பூ பொறிக்கிறது, மாலை கட்டுறது, பிரம்மா ஆலயத்துக்கு பூசை கொண்டு போய் பூ கொடுக்கறது.
வருவது,
பூவாண்டிச்சு தெய்வஸ்ரீன்னு ஒரு தெய்வ பெண்ணு. இவ என்ன பண்ண, ஒரு நாள் பூலோகத்துக்கு வந்தால இந்த ஆத்துல மீன், இந்த ஆத்துல மீன் கரை மேல குதிக்கிறது, ஆத்துல குதிக்கிறது, கரை மேல குதிக்கிறது. இத பாத்துக்கிட்டு இவ பூசைக்கு மாலை கொண்டு போகல. அங்க பூசை நடந்து போச்சு. தடா அப்படின்னு அவசர அவசரமா பூ பிடிச்சு மாலை கட்டிட்டு ஓடுனான். ஏய் பூவாண்டிச்சு, நெல்லு வெளியே. ஏன் அவ்வளவு நேரம் அப்படின்னு பூசாரி கேட்டார். சாமி, அன்னாடு பூ எடுக்கிறேன், பூ கிடைக்கல, தேடி பொறிச்சு மாலை கட்ட நேரம் ஆகி போச்சு. அப்ப பார்த்தான் பூவாண்டி, நீ மீனை வேடிக்கை பார்த்தவா, நீ ஒரு மீனா போ.
ஆஹா,
நீ பூசைக்கு மாலை கொண்டாடல, நீ மீனை பார்த்து வேடிக்கை பார்த்து பூசைக்கு மாலை கொண்டாடுறதுனால நீ கடல் மீனா போ என்று சபிச்சுட்டான்.
கொண்டு வரல. சரி.
அந்த தெய்வசிரிங்கிற பூவாண்டிச்சு ஒரு கடல் மீனா போயிட்டான்.
சரி,
சாமி, இந்த சாபம் எப்ப நீங்கும் அப்படின்னு கேக்குறா.
எப்ப நீங்கும்?
அப்ப சொல்றார் பூசாரி, ஒரு மாடினுடைய விந்து உன் வயிற்றுல கருவா தெரிக்கும், அந்த கருவுனால உன்னோட சாபம் நீங்கும்.
சரிக்கும். ஓஹோ,
அந்த தெய்வசிரிங்கிற பூவாண்டிச்சு மீனா முதக்கணும். இந்த விந்து உளுந்தது, அந்த விந்தை மீன் சாப்பிட்டுச்சு. உடனே செம்படவன் ராசராச மீன் பிடிக்கணும் வந்தான், வலைய போட்டான், இந்த மீன் வலையில மாட்டிக்கிச்சு. மீன் எடுத்து கரையில போட்டான், அறுத்தான் மீனை. மீன் முதல் ரெண்டு குழந்தை, ஒரு பையன் ஒரு பொட்டை புள்ள. என்னடா அநியாயம், மீன் வந்து ரெண்டு குழந்தையா, யாருடைய குழந்தை தெரியணும்ல அப்படின்னு சாம்புவனை கூப்பிட்டு துருவம் போட்டாங்க. அப்ப வசுராசன் வந்து என்னுடைய விந்து என் மனைவி கிருபைகிட்ட கொடுத்து அனுப்புனேன், என் மனைவி கிட்ட போய் சேரல, அது என் விந்துன்னா. அப்ப ஆம்பளை பையனை இந்த உன் நாடு ஆடுறதுக்கு ஒரு வாரிசு, இந்த பையனை நீ வச்சுக்க. செம்படவன் மீன் பிடிக்கிற தாசராசனு குழந்தை இல்லை, அதனால இந்த பொட்டை பிள்ளை நான் வளர்த்துக்கிறேன். ஆனா விந்து ஆருடையது? ராஜ பரம்பரையை சேர்ந்த வசுராசனுடைய விந்து.
ஓஹோ, செம்படவன்.
ஆனா வளர்த்தவன் யாரு? செம்படவன். வளர்த்ததுதான் செம்படவன் தாசராசன்.
ஆ ஆ ஆ ஆ
அந்த தாசராசன் மகன் அந்த மீனவத்துல பிறந்த பிள்ளைய எங்க அப்பா சந்திர மகாராஜன் கட்டிக்கிட்டார்.
ஆ ஆ ஆ
அதனால இவன் சொல்றான், செம்படம் மட்டும் பொண்ணு எடுத்தவன் இவன் சாதி கெட்டவன், இவன் சத்திரம் இல்ல, இவன் சத்திரம் இல்ல, சத்திரம் இருந்தா சத்திரம் மட்டும் பொண்ணு கட்டிக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ
இவன் செம்படம் இல்ல, செம்படம் வளர்த்தவன் பிள்ளை, ஆனா அவன் பிள்ளை இல்ல.
ஆ ஆ ஆ ஆ
இந்த விவரம் தெரியாம என்ன சாதி கெட்டவன், என்ன குளம் கெட்டவன் என்று பேசினாய்.
டேய்
தொடு வாளை, தொடு போர். நான் ஜெயிச்சா 3 பொண்ணு எனக்கு, நீ ஜெயிச்சா 3 பொண்ணு உனக்கு.
சரி.
ஆ
என்ன வளைய வேணாம் போய்.
ஐயோ ஐயோ அம்மா ஐயோ
ஐயோ ஐயோ பையா, சாதி கெட்டவன் காசி மன்னா, உன் மகளை கூப்பிடு. தம்பி என்ன பாக்குற?
அண்ணா
புடிச்சா 3 பிள்ளைங்க
வாங்கடி போகலாம்.
வாங்கடா, ராஜமாதன வருங்க.
டேய் டேய், ஏண்டா என்ன அடிச்சு, என்னை முன்கட்டு பின்கட்டு அடிச்சு இந்த சுயம்பர மேடையை விட்டு அவமானப்படுத்தி அனுப்பிட்டீல்ல? டேய், இழைப்பவன் ஏறுவதால் எருது மச்சம் கொண்டாடுமா? நீ சரியான சத்திரின்னு சொல்லிட்ட. அதே சத்திரினா நீ இருந்தா வாடா, இந்த காசி தேசத்தை விட்டு இந்த மணப்பெண்ணை கூட்டிக்கிட்டு விதர்ப்ப தேசத்தை தாண்டி தான் நீ போகணும். நீ சரியான ஆம்பளையா இருந்தா என் நாடை தாண்டி அக்கா மக்கள்.
டாய் வரண்டா போடா.
டேய், நீ வான்னு சொல்லிட்டல, வாடா வாடா. டேய், உங்க ஊரு கூட்டு வந்து அடிக்கிறடா, உங்க ஊரு பக்கம் கூட்டு வந்து அடிக்கிற, வாடா எங்க ஊர் பக்கம் வாடா
போடாங்கிறேன்.
டாய்,
வாடா. பேசி என்னடா
உன் மகளுக்கு வேணுமான புத்துமதி சொல்லி அனுப்பு சீக்கிரம்.
இருந்தாலும் சென்று
சரி.
உன் சீட்டை கிழிக்கிறேன்டா இன்னைக்கு.
வாருங்கள். அனைவர்களும் சுயநலமாக சென்று நீங்கள் நித்திய சுகத்தோடு வாழ வேண்டும்.
இந்த கோஷ்டின்னு பேரை தூக்கினது அடங்குவான்.
சென்று வாருங்கள்.
ஆ
வாங்க வா அப்புறம்.
டேய் டேய், ஏண்டா அப்பதான்டா.
அண்ணா, இந்த புள்ள பூச்சி தொல்லை பெருந்தொல்லையாகுது.
டேய் என்னடா நீ, ஏண்டா மாலை போடுறதுக்கு ஒரு ஆளு, ஏண்டா சண்டைக்கு ஒரு நீ ஏதோ ஒரு ஆம்பளையாடா?
ஏய் ராமையா, ஊன்னு சொல்லி உன் தலையை துண்டு பண்ணிடுறேன்.
தம்பி சண்டை விடுனா நான் சண்டைக்கு போறேங்கிற உன்னை நான் அனுப்புவேன்.
அண்ணா. ஆ ஆ சரி
சால்வம் பழையூர் இருக்கிறான், அங்க போய் உன் உயிருக்கு ஆபத்தாயிட்டா இந்த 3 பெண்ணுடைய வாழ்க்கையில் நினைச்சுப்பாரு.
ஆ ஆ
ஆனா நான் சமருக்கு போறேன்.
சரி.
விதிவசத்தால் இவன் கையில செத்துட்டா இந்த 3 பொண்ணையும் கல்யாணம் செய்ய அஸ்னாபுரத்தை ஆண்டு பிறகு பேசிக்கலாம்.
ஆ ஆ ஆ
டேய், இங்க நான் மட்டும் தான் கொல்லணும் முடியும்னு நினைச்சிட்டு இருக்கியா?
சரி அண்ணா.
இங்க பாரு எத்தனை அடியாள் கூட்டம் இருக்கு.
ஏய் அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்.
இங்க இருக்கிற இங்க அத்தனை பேர்.
வாடா பையன், இருடா,
டேய்
டேய் சண்டைக்கு வாடா நேரம்.
வாடா நீ.
போயிடலாமா?
ஐயோ, அந்த சிவையாமலத்து பண்ண என்ன சிறை கொண்டு பாராத.
பாறை இவளுக்கு திமிரா?
ஐயோ என் தெய்வமே, தங்க. ஐயோ எங்களை ஐயா பெரியோரே, சாமி எங்க அரசு குலத்தோரே,
ஐயா,
இது அடுக்குமா இந்த நீதி நீ சொல்லுங்க.
சைலண்ட். செவ்வியார குலம், ராஜ சபையிலே செவ்வியார் குலம் என்று சொன்னா, செவ்வியார் குலம் என்று யார்? நீ சொன்னியா? நீ சொன்னியா?
இல்ல சுவாமி, நான் தான் சொன்னேன்.
யார் சொன்னது? உன் பெயர் என்ன?
என் பேர் அம்பாள்.
அம்பாள். ஏன் அப்படி சொன்ன?
உங்க கூட வரவோ உங்களை மனக்கு இஷ்டம் இல்லை. எனக்கு
இஷ்டம் இல்லையா? எங்க கூட வரவோ எங்களை கல்யாணம் செஞ்சுக்கவோ உனக்கு இஷ்டம் இல்லை. இஷ்டம் இல்லையா?
எனக்கு இஷ்டம் இல்லை.
அப்ப நீ இஷ்டப்பட்டவர் யாரு?
நிறைய சபையில காசி நாட்டுல சண்டை செய்தியே யாரு? சாலு மகாராஜர், என் தாய் மாமன். அவர் மேலதான் எனக்கு இஷ்டம்.
சண்டையிலே வெற்றி பெற முடியாமல் பொறுமுது காட்டியோடைய போக்கற்று கொலை விதர்ப்ப தேசத்து மன்னன் சால்வன் மீது ஆசையா?
உண்மைதான்.
ஆமா, விதர்ப்ப தேசத்து மன்னன் சால்வன் மேல ஆசைப்பட்ட நீ எங்க பின்னால வர வேண்டிய காரணம்?
எங்க தங்கச்சி வாழ்க்கை நல்லா இருக்கணுமே என்று பெண்ணை வந்தன ஒழிய உங்களை மணக்க வரல.
ஆடு நலைதானே ஓனாய் ஓலமிட்டு அழுததான். தங்கையை காப்பாற்றுவதாக இருந்தா தங்கை கூட நீ வாழ்ந்திருக்கணும், வாழ வச்சு பார்த்திருக்கணும். அஸ்தாபுரத்துக்கு எல்லைக்கு வருக்கு முன்னே உங்களோட வரவோ வாழவோ இஷ்டம் இல்லைன்னு சொல்றேன்.
சொல்றீங்க.
அம்பாள்
ஐயா, மனசுல ஒரு நினைச்சுக்கிட்டு மாற்றவனுக்கு மாலையிட்டா அந்த வாழ்க்கை காலமெல்லாம் ருசிக்காது.
என்ன இன்னொருத்தர் சொல்லு.
மனசுல ஒரு நினைச்சுக்கிட்டு, அதாவது என் மாமனைய மனசுல சுமந்துக்கிட்டு உங்களுக்கு மாலையிட்டு வாக்கப்பட்டா அந்த வாழ்க்கை ருசிக்காது.
எல்லா பொம்பளைகளும் இதை கேட்டு சாதாரண மறுபடியும் கேட்பேன். ஒருத்தனை மனசுல நினைச்சுக்கிட்டு அடுத்தவனுக்கு தாலி கட்டிக்கிட்டா அந்த வாழ்க்கையில ருசிக்காதான்.
நிச்சயம் ருசிக்காது.
ருசிக்காதா? அம்மாள், நீ ஒரு பெண்ணு, ஒரு மண்ணு கட்டா உதவும், ஒரு பெண்ணு கட்டா உதவாது.
உதவாது.
வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு பொவியில மூணையும் பேட்டும் மென்னு துப்புனா தம்பளம்.
தம்பளம்.
வாழ்ந்து கெட்டு பொம்பளைய வரையோடு மதியாதுன்னு சொல்வார்கள். கெட்டு போன பொம்பளை காரி துப்பும் தம்பளத்துக்கு ஒப்பாக மாட்டாளாம். நாளைக்கு நீ போற, உன் மாமன் சால்வ வேண்டான்னு சொன்னா என்ன செய்வ?
நிச்சயம் மாமன் என்ன வேண்டான்னு சொல்ல மாட்டார். ஏன்னா என் மேல ஆசைப்பட்டார் என் மாமன், அது நல்லாவே தெரியும்.
உன் மேல ஆசைப்பட்டான். மாட்டான்னு ஒருவன் கையை பிடிச்சி உன்னை கூட்டிட்டு போனான். வேண்டான்னு சொன்னா
ஒருவேளை வேண்டான்னு சொல்ல மாட்டார். அப்படி வேண்டான்னு சொல்லிட்டாலும் நான் செத்தே மடிதாலும் மடிவின ஒழிய ஒருவேளை உங்ககிட்ட வந்து ஐயா எனக்கு வாழ்க்கை பிச்சை போடுன்னு உங்ககிட்ட வரமாட்டேன், மரியாதை நிக்க மாட்டேன்.
அம்மா, மீண்டும் எச்சரிக்கிறேன். அஸ்தாபுரத்துக்கு எல்லைக்கு அருகாமையில் வந்து விட்டோம். ஆன தலைமையில மண்ணவாரி போட்ட மாதிரி உன் வாழ்க்கையை நீயே கெடுத்துக்காத.
எடுத்துக்காத.
வா போகலாம்.
முடியாது.
அக்கா, நாங்க சொல்வதை கேளுங்க. தாய்க்கு தாயா எங்களை வளர்த்த நீ, அதான் உன்னுடைய வளர்ப்பால் நாங்க வளர்ந்தோம். அக்கா, ஒருவனையே மாலையிட்டு நம்ம மூன்று பேரும் மகிழ்ச்சியோட வாழலாம்னு எவ்வளவு கனவு கண்டிருந்தோம். அக்கா,
எங்களை விட்டு பிரியாத அக்கா.
நான் சொல்வதை கேளுங்க அக்கா. சின்ன சிறுவளாக இருந்தாலும் என்னோட வார்த்தையை கேளுங்க அக்கா.
அம்மா இருந்தா உனக்கு என்ன செய்வனும், நம்ம தாய் இருந்தா உனக்கு என்ன செய்வாளோ, அதுதான் அம்மாங்கிற ஸ்தானத்துல உங்களுக்கு வாழ்க்கைக்கு விளக்கேத்தி வச்சிட்டம்மா.
சரி,
எங்க வாழ்க்கையில வாழ்க்கையில விளக்கேற்றி வச்சா பத்தாது, நம்ம மூன்று பேரும் மகிழ்ச்சியோட சந்தோஷமா வாழலாம். வாக்கா போகலாம் அக்கா. அக்கா
கண்ணே தங்கா, அழுவாதம்மா,
அம்பிகை அம்பாளிகை
எழுந்திருக்கம்மா. நீ போய் உன் மனசுக்கு இஷ்டப்பட்டவன மனமுடித்து சந்தோஷமா வாழ்ப்போம்.
வாருங்கள்.
உன்னை பிரிந்து
அக்கா,
நாங்கள் எப்படி
கண்ணே தங்கா, அழுவாதம்மா, அழுவாத போ.
வாருங்கள் இப்படி.
யாருங்க?
வா.
இப்படி வா, உங்க அக்கா நடந்து மட்டும் போதும். இப்படி வா.
போ அம்மா.
மறுபடியும் இல்ல கூப்பிட்டா
அதான போப்ப
ஏங்க நம்ம நாமஜெயத்துக்கு தொட்டான் போத ஓடியாதான் எப்படின்னு தெரியும்.
இந்த பெண்ணை சிவிக்கியை ஏத்து.
கொள்ளாக்கல.
அது மாமன் மேல ஆசையா கொண்டு விதர்ப்ப தேசம் கொண்டு போய் விடு.
சரி, அப்படியே ஆகட்டுங்க. புறப்படுவா.
மாமா பேர.
கொட்டுறானா கொட்ட மாட்டான்.
வா.
தம்பி.
அண்ணா.
வா போகலாம்.
வாங்க.